வரவேற்புரை வழங்கிய கவிமாலை தலைவர் இன்பா அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசினை வழங்குவார்கள். நன்றி. கவி வாழ்த்து தந்த எங்கள் மரபு ஆசான் பாநதி விசய பாரதி அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்து வாழ்த்துரை தந்த இலக்கிய களத்தின் தலைவர் முனைவர் ரத்தின வெங்கடேசன் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு நினைவு பரிசு வழங்குவார்கள். கவி பூங்கொத்து நூல் அறிமுகம் செய்த இசக்கி செல்வி அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசு வழங்குவார்கள். சிங்கை எனும் மங்கை நூல் அறிமுகம் செய்த அம்பிகா நெப்போலியன் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசு வழங்குவார்கள். நினைவு பரிசு வாங்கியவர்கள் மேடையிலேயே இருக்கவும். பெருங்கனவு நூல் அறிமுகம் செய்த செவி இன்ப சங்கீதா அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசு வழங்குவார்கள். சந்த சலங்கை ஒலி நூல் அறிமுகம் செய்த வானதி பிரகாஷ் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசு வழங்குவார்கள். நினை நிகழ்வின் நெறியாளராகிய சி கருணாகரசு எனக்கு சிறப்பு விருந்தினர் நினைவு பரிசு வழங்குவார்கள்.
அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழக முன்னாள் தலைவர் இலக்கிய வேந்தன் நா ஆண்டியப்பன் அவர்களை அழைக்கின்றோம்.
பெருந்தலைவர்களை கூப்பிடுறாங்க, எதுக்கு என்ன கூப்பிடுறாங்க?
குழு புகைப்படம். மேடையில் இருந்தோர் மேடையில் இருக்கவும்.